வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் பூமி இயற்கை விவசாயம். இது வந்து நம்ம மாடித்தோட்டம், வீட்டு தோட்டம் உங்கள் வீட்டுக்கே வந்து நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்க மாடித்தோட்டத்தை பற்றி ஒரு பார்வை நம்ம பார்க்குறோம். என்னென்ன செடிகள் இருக்குன்றது அதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. மிளகா, கத்திரிக்காய், இந்த நீல கத்திரிக்காய், வெள்ளை கத்திரிக்காய்ன்னு இருக்குது. இது வந்து செடி அவரை. நம்ம வீட்டில் வந்து நமக்கு கொடி காய்கறி போடாமல் இருக்கனால செடி அவரை கொடுக்கலாம். செடி அவரைக்கு உண்டான சீசன் இதுதான் உங்களுக்கு. செடி அவரை வந்து பார்த்திங்கன்னா கொத்து செடியாக வரும். காய்கள் நிறையா கொடுக்கும் உங்களுக்கு. பூ பூத்து காய்கள் நிறையா கொடுக்கும். சாதா அவரை மாதிரியே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இது நாட்டு தக்காளி. நாட்டு தக்காளின்றது வந்து நம்ம வீட்டுக்கு ஒரு நாளைக்கு ஒன்றே வந்து போதுமான அளவு தான் தக்காளின்றது. நாட்டு தக்காளி நான் இப்போ அஞ்சாறு செடி வச்சுருக்கேன். அதுலேருந்து வந்துட்டுருக்கு ஈல்டு. காயாகவும் இருக்குது, பார்த்துட்ருக்கீங்க நீங்கள். தக்காளிக்கும் சீசனு தான். தக்காளிக்கு, மிளகாய்க்கு, அவரைக்காய், வெண்டைக்காய் எல்லாத்துக்குமே சீசன் இதுதான் இங்கே. அதான் மாடியில் நான் வச்சுருக்கேன் நான். இது பார்த்திங்கன்னா இப்போ அடுத்து மணத்தக்காளி கீரை. இது நல்லா பூ பூத்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பார்த்தீங்களா மணத்தக்காளி கீரை. இது நமக்கு தண்டு வச்சாலே வரும் உங்களுக்கு. நீங்கள் அடுத்து கடையில் வாங்கினீங்கனாலே தண்டை எடுத்துகிட்டு இலையை எடுத்துகிட்டு நீங்கள் தண்டு வச்சாலே வர ஆரம்பிக்கும். வயிற்று புண்ணுக்கு ரொம்ப நல்லது. இது மஞ்சக்காமாலைக்கு நல்லா. இது வந்து கீவா நல்லின்னு சொல்லுவாங்க. கல்லீரலையும் பலப்படுத்தும் உங்களுக்கு. இது ரணகலி. ரணகலி வந்து கல்லடைப்பு இருக்கிறவங்க சாப்பிட்லாம். வாரத்தில் ஒரு மூணு நாள் எடுத்து சாப்பிட்லாம். வெண்டைக்காய். வெண்டைக்காய் வந்து நான் இது விதைக்காக விட்ருக்கேன். நான் நல்லா முத்த விட்ருக்கேன். இதுலேருந்து நம்ம விதையை எடுத்து திருப்பி நம்ம தோட்டத்திலேயே வந்து நடவு செய்கிறதுக்காக வந்து வெண்டைக்காய் வந்து விதைக்காக விட்ருக்கேன். அதுலேயே முத்திக்கிட்டு இருக்குது காய். வெண்டைக்காய் செடியும் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. நல்லா பூ பூத்து காய்கள் வந்துக்கிட்டு இருக்குது. வெண்டைக்காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நல்லா பச்சை வெண்டை பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுகருக்குமே நல்லா யூஸ் பண்ணி சாப்பிட்லாம். நம்ம சுகருக்கு இந்த பச்சை வெண்டையை தண்ணி ஊற வச்சு தண்ணி சாப்பிட்லாம். தண்ணி குடிச்சிட்டு வந்தோம்னா உடம்பு ரொம்ப நல்லா இதாக இருக்கும் உங்களுக்கு. பூ பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் பூ அவ்வளோ அழகாக இருக்கும் உங்களுக்கு. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். மஞ்சள் அப்படியே சிவப்பு டாட்டா போட்டு. தேனீக்களும் அதிகமாக வரும். தேனீக்கள் அதிகமாக வரும்போது வந்து உங்களுக்கு மகரந்த சேர்க்கை அதிகமாக நடக்கும்போது பூக்கிற பூக்கள்லாம் காயாக மாறுறதுக்கு நிறையா வந்து வாய்ப்புகள் இருக்கும். இது வந்து கீரை, பொன்னாங்கண்ணி கீரை நம்ம தண்டு வச்சாலே வருது. இது மணத்தக்காளி கீரை, இதெல்லாமே தண்டு வகை சார்ந்தது. தண்டு வச்சாலே நமக்கு நல்லா வந்து ஈல்டு கொடுத்துக்கிட்டு இருக்கும். கட் பண்ணி கட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணலாம். இது இன்னொரு வெண்டைக்காய் செடி எப்படி இருக்குன்றதை பாருங்கள் எவ்வளோ. இது கத்திரிக்காய் செடி, நீல கத்திரி, ஊதா கத்திரின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி வந்து கத்திரிக்காய் வகை இது.
இதுவும் மணத்தக்காளி கீரை இன்னொரு செடி வச்சுருக்கு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வயிற்று புண்ணு, அல்சரு அந்த மாதிரி இருக்கவங்க வந்து மணத்தக்காளி கீரை அதிகமாக சாப்பிட்லாம். குழம்புக்கு அந்த மிளகு தக்காளி வந்து குழம்பு வச்சு கூட சாப்பிட்லாம், கீரையை கூட்டு வச்சு சாப்பிட்லாம் நம்ம. அந்த மாதிரி உடம்புக்கு நல்லதானது வந்து கீரைகள். நம்ம வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வகையான கீரைகள் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. தவசைக்கீரை, முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை, மணத்தக்காளி கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, பசலைக்கீரை, ஏகப்பட்ட கீரைகள் வச்சுருக்கோம் நம்ம. இது தக்காளி செடி தான். இது தக்காளி காய் பார்த்திங்களா? நாட்டு தக்காளின்ற போது நம்ம ஒரு தக்காளி நம்ம போட்டாலே போதும், நல்ல ருசியாகவும் இருக்கும், உங்களுக்கு புளிப்பாகவும் இருக்கும். தக்காளி தக்காளியாக இருக்கும். இப்போ நம்ம வாங்குற தக்காளிலாம் வந்து கடையில் வாங்குறது வந்து பெங்களூர் தக்காளின்ற பேரில் இருக்குது, நமக்கு டேஸ்ட்டுமே இருக்காது. இது வந்து வெள்ளை அரளி. வெள்ளை அரளி வந்து பூ பூக்கிறது தொட்டியில் தான் வச்சுருக்கேன். நல்லா பூ பூத்துக்கிட்டு இருக்கு உங்களுக்கு. நம்ம வீட்டு பூஜைக்கு வச்சுக்கலாம், சாமிக்கு கோயிலுக்கு கொண்டு போகலாம், அந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.